ஹரி ஓம் மகா காளி. கஞ்சனூரில் அவதரித்த மெய்ஞானி ஹரதத்தர்னுடைய சித்தாடல்களை நாம் அனுபவித்து வருகிறோம். கடந்த அத்தியாயத்தில் அவர் தன் வீட்டு வாசலில் இறந்து கிடந்த நாய் ஒன்றுக்கு கைலாயத்திலிருந்து புஷ்பக விமானத்தை வரவழைத்து அந்த நாயின் ஆத்மாவை கைலாயம் அனுப்பி மோட்சகதி வாங்கி தந்தார் என்கிற ஓர் சம்பவத்தை விவரித்திருந்தோம். ஹரதத்தர் தன்னுடைய வாழ்நாட்களில் எண்ணற்ற சித்தாடல்களை நிகழ்த்தியவர். ஒரு முறை அப்பகுதியைச் சேர்ந்த சோழ வம்சத்து பிரமுகர் ஒருவர் சுவாமியை வந்து தரிசிக்கிறார். அரச வம்சாவளியில் தோன்றிய அவர் பேரதிகாரம் மிக்கவர். சுவாமிகளை தரிசனம் செய்து சாஷ்டாங்கமாக அவர் பாதங்களில் விழுந்து வணங்கி, தமக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது, தங்களுடைய சர்வ வல்லமைகளையும் ஜனங்கள் மூலம் யாம் கேட்டறிந்தோம், எம்முடைய விண்ணப்பத்தை நீங்கள் நினைத்தால் நிறைவேற்றி தர முடியும் என பணிவோடு பேசுகிறார். ஹரதத்தர் வந்த அந்த பெரியவரிடம் என்ன மாதிரி விண்ணப்பம் என வினாவ, நான் இந்த பூமியில் எல்லா செல்வ செல்வாக்குகளையும் அனுபவித்து மகிழ்ந்தவன். ஆனால் இப்போது எமக்கு அதில் எதுவிலும் நாட்டம் இல்லை. இப்போது என்னுடைய பேருள்ளம் யாவும் சதா சிவனை சிந்தித்து இருக்கிறது. எம்முடைய ஆசையெல்லாம் இந்த சரீரத்தோடு யாம் கைலாயம் செல்ல வேண்டும். கைலாயத்திலிருந்து புஷ்பக விமானம் வந்து எம்மை ஏற்றிச் செல்ல வேண்டும். அப்படி ஒரு பெரும் பாக்கியம் எமக்கு கிட்ட வேண்டும். தாங்கள் நினைத்தால் என்னுடைய ஆசையை பூர்த்தி செய்து வைக்க முடியும் என்று சுவாமிகளிடம் மன்றாடி தன் கோரிக்கையை வைக்கிறார். அப்போது ஹரதத்தர் பதில் கூறுகிறார், அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று இருக்கிறதப்பா. அரையாமத்தில் நீங்கள் கஞ்சனூரில் அக்னீஸ்வர பகவானை வழிபட்டு அதைத் தொடர்ந்து 6 சிவாலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டும். அதாவது சுவாமிகள் குறிப்பிட்ட காலம் என்பது இருட்டிய பிறகு தொடங்கப்படுகிற பயணம் நடுநிசிக்குள்ளாக வந்து பூர்த்தி அடைய வேண்டும். 12 1 மணிக்குள்ளாக மொத்தமாக 7 சிவாலயங்களில் தரிசனம் செய்ய வேண்டும். அப்படி செய்து உம்முடைய பயணத்தை மறுபடியும் கஞ்சனூர் அக்னீஸ்வர பகவானிடம் வந்து பூர்த்தி செய்தேயானால் உம்மை அழைத்து செல்வதற்கு விண்ணுலக பல்லக்கு வரும் என்று சொல்கிறார். இவ்வளவுதானா, இப்பொழுதே தொடங்குகிறேன் அந்த பயணத்தை என்று ஓர் பஞ்சகல்யாணி குதிரையில் ஏறி அமர்கிறார். ஒற்றை உதவியாளர் ஒருவர் குடைபிடித்தபடி பின்னாடியே ஓடுகிறார்.
அந்த காலங்களில் வாழ்ந்த மனிதர்கள் மைல் கணக்கான தூரத்தையும் வேக நடை போட்டு வேகமாக கடக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவர்கள். அருகே இருக்கக்கூடிய 6 சிவாலயங்களை போய் தரிசனம் செய்கிறார். நடுநிசியில் வந்து மறுபடியும் அக்னீஸ்வர பகவானை வந்து தரிசிக்கிறார். குதிரையை விட்டு இறங்கி ஆலயத்தினுடைய கர்ப்பகிரகத்தை நோக்கி ஓடுகிறார் அந்த பெரிய மனிதர். அவரை சுமந்து வந்த குதிரை மூச்சிறைக்க நின்று சோர்ந்து சற்றென சரிந்து விழுந்தது. அந்த குதிரைக்கு பின்னால் குடைபிடித்து ஓடிய அந்த பணியாளரும் மூச்சிறைப்பு தாங்காமல் நெஞ்சை பிடித்தபடி சரிந்து விழுந்தார். இருவருடைய மூச்சும் அங்கே போய்விட்டது. உள்ளே போன பிரமுகர் தரிசனம் செய்துவிட்டு வெளியே வருகிறார். அந்த இருவரையும் காணும். அருகே இருக்கக்கூடிய அரதத்தரிடம் கேட்கிறார், என்ன சுவாமி ஆச்சி? பல்லக்கு வந்தது, அவர்கள் இருவரும் ஏறி கைலாயம் பயணப்பட்டு விட்டார்கள் என்று சாதாரணமாக சொல்கிறார். என்ன சுவாமி, நான் தானே பயணம் செஞ்சேன், பல்லக்கு எனக்கு தானே வரணும், என் கூட வந்த அவருக்கும் என்னை சுமந்து வந்த குதிரைக்கும் கிடைத்து விட்டதே என்று சங்கடத்தோடு கேட்கிறார். அவர்கள் நடந்து வந்தார்கள் அப்பா, நீ குதிரையில் சொகுசாக பயணம் செய்து வந்தாய், உன்னை சுமந்து வந்த குதிரைக்கும் உன் கூட விடாது ஓடி வந்த சேவகனுக்கும் அந்த பலன் போய் சேர்ந்து விட்டது. அவர்கள் பாக்கியம் பெற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். அதை கேட்டதும் அந்த பெரிய மனிதர் உணர்ந்து பார்க்கிறார். எதனுடைய பலனை நாம் அடைய வேண்டும் என்றாலும் அதற்கான உழைப்பை நாம் நேரடியாக செய்திருக்க வேண்டும், நாம் ஈடுபட்டிருக்க வேண்டும். நம்முடைய பரிபூர்ண ஈடுபாடுதான் எதை ஒன்றையும் நமக்கு பெற்றுத்தரும். 7 சிவாலயத்தை நடு இரவில் தரிசிக்க வேண்டும் என்கிற ஒரு இலக்கை பூர்த்தி செய்தாலும் அதை பூர்த்தி செய்ய வைத்தது நம்மை சுமந்து சென்ற குதிரை. அந்த குதிரைக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. நாம் காலார நடந்து சென்றிருக்க வேண்டும். நடக்கிற ஒவ்வொரு நொடியும் நாம் நம்மை எறியாமல் நாம் சிவமந்திரத்தை சொல்லியிருப்போம். எத்தனையோ நுணுக்கங்களை சரிவர கடைபிடித்திருப்போம். அதுதான் நாம் செய்ய தவறியது. இம்முறை அதை கவனத்தோடு செய்வோம் என மறுநாள் ஹரதத்தர் சொன்ன அதே பொழுதில் அக்னீஸ்வர பகவானை வணங்கி தொடங்கிய அந்த பயணம் 6 சிவாலயங்களை வழிபட்டு மறுபடியும் Kanjanur வந்து சேருகிறார். அவருக்கு விண்ணில் இருந்து ஒளி பிரவாகமாக ஒரு பல்லக்கு கிணிகிணியென மணியோசை எழுப்பியபடி வந்து இறங்குகிறது. அந்த பல்லக்கை கண்டதும் அருகே இருந்த ஹரதத்தர் பாதத்தில் நமஸ்காரம் செய்து அவருக்கு நன்றி கூறி அந்த பல்லக்கில் ஏறி விண்ணுலகம் போனார் என்று ஹரதத்தரனுடைய வாழ்வில் நடந்ததை அவருடைய சரித்திர குறிப்பில் இடம்பெற்றிருக்கிறது. ஹரதத்தர் கமலாட்சி தம்பதியருடைய இல்லற வாழ்வில் பெற்றெடுத்த பிள்ளைகள் 7 மகன்கள், 2 மகள்கள். மகன்களுக்கு பெயர்கள் மகாதேவன், நீலகண்டன், சங்கரன், சந்திரசேகரன், சம்பு, மத்தியார்த்த நேஸ்வரன், கோவடு நாயகர். மகள்கள் கற்பகாம்பிகை, மீனாட்சி என பெயரிட்டிருந்தார். ஒரு சமயம் அக்னீஸ்வர ஆலயத்தில் ரதோற்சவம் நடைபெறுகிறது. ஊர் ஜனங்கள், ஊரார் பிள்ளைகள், குழந்தைகள் எல்லோரும் பெரும் கூட்டமாக கொண்டாடி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் அது. அப்போது ஹரதத்தரனுடைய பிள்ளைகள் தனது தந்தையை பார்த்து கேட்கிறார்கள், அப்பா, இந்த கோயில் திருவிழா காலத்தில் ஊரார் பிள்ளைகள் எல்லோரும் வருகிறார்கள், யாவரும் பளபள என பட்டாடைகள் அணிந்திருக்கிறார்கள், விதவிதமான தங்க ஆபரணங்கள் அணிந்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் மட்டும்தான் அவர்கள் மாதிரி எந்த ஆபரணங்களும் அணியாமல் மிக எளிமையாக போகிறோம். அது எங்களுக்கு ஒரு மனக்கூச்சத்தை தருகிறது. தாங்கள் அதற்கு ஏதேனும் ஒரு வழி செய்யப்படாதா என்று கேட்கிறார்கள். அதுக்கு ஹரதத்தர் சொல்கிறார், குழந்தைகளே, நீங்கள் பூசுகிற விபூதியும் குங்குமமும் உங்கள் சரீரத்துக்கான ஆபரணங்கள். சதா காதுகளில் கேட்டு மகிழ்கிறீர்களே ஸ்லோகங்களும் சிவநாமங்களும், அது உங்கள் காதுகளுக்கான அணிகலன்கள். சிவாலய பிரதட்சிணம் செய்வதே பாதபூஷணம். இப்படி தெய்வீகமான ஆபரணங்களை நீங்கள் எப்பொழுதும் அணிந்திருக்கிறீர்கள் பிள்ளைகளே. அப்படி உயர்ந்த நிலையில் இருக்கிற போது இப்படி சாதாரண விஷயங்களில் ஆசை கொள்ளலாமோ என்று கேட்கிறார். ஹரதத்தர் சொன்ன பதிலை கேட்ட அந்த குழந்தைகள் அவரை சூழ்ந்து கொண்டு, தந்தையே, தாங்கள் சொன்னது யாவும் சரி, தாங்கள் சொன்ன ஆபரணங்களை நாங்கள் அணிந்திருப்பதும் உண்மைதான். ஆனால் இந்த லௌகீக ஆபரணங்களை ஒரு முறையாவது நாங்கள் அணிந்து பார்க்க ஆசைப்படுகிறோம். மற்ற குழந்தைகளோடு கலந்து நிற்கிற போது எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். தாங்கள் மனது வைத்தால், சிவனிடம் கேட்டால் அவர் கொடுப்பார் அல்லவா, எங்களுக்காக நீங்கள் கேட்டு வாங்கி கொடுக்க கூடாதா என்று அந்த குழந்தைகள் கள்ளங்கபடமற்று தந்தையிடம் கேட்கின்றன. அப்போது ஹரதத்தர் என்ன நினைக்கிறாராம், இந்த பிஞ்சு குழந்தைகளுக்குள் ஈஸ்வர பக்தி மேலோங்கி இருக்கிறது, பெரும் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அப்பா சிவனை கேட்டால் சிவன் கொடுக்கப் போகிறார் என்று நம்பிக்கை மிகுந்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை பால்பட்டு விடக்கூடாதே என்று அந்த கணமே நிட்டையில் அமர்ந்து சிவனிடம் பிரார்த்தனை செய்கிறார். அடுத்த ஓரிரு நிமிடங்களில் அவர் வீடு இருக்கும் தெருவில் ஒரு காளை மாடு ஜல் ஜல் என்ற ஓசையோடு கடந்து போகிறது. சட்டென கண் விழித்த ஹரதத்தர் என்ன சொல்கிறார்? தனது பிள்ளைகளை அழைத்து, இப்போது ஒரு காளை மாடு வீதி வழியே போகிறதே, அது போகிற அடிகளை போய் கவனியுங்கள். அது கால் பாத தடங்கள் பதிந்திருக்குமே, அந்த பதிந்திருக்கிற தடங்களை போய் பாருங்கள். பதிந்த அந்த தடங்களில் ஆபரணங்கள் புதைந்து இருக்கும். போய் உங்களுக்கு தேவையான ஆபரணங்களை எடுத்து அணிந்து கொண்டு மகிழ்க என்று சொல்கிறார். அதுபோல அந்த குழந்தைகள் போய் பார்க்கிறார்கள். ஒரு காளை மாடு முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. அது போன அடித்தடங்களில் போய் கை வைத்து பார்க்கிறார்கள். மணலோடு மணலாக வளையல், மோதிரம், அட்டிகை, பிடி என்னென்ன தேவையோ எல்லாம் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொன்றாக தோண்டி தோண்டி எடுக்கிறார்கள். எடுத்து அந்த குழந்தைகள் யாவரும் அணிந்து கொண்டு ஆசை தீர அந்த திருவிழாவுக்கு சென்று வந்தார்கள் என ஹரதத்தரனுடைய சரிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு சமயம் ஹரதத்தர் திருவாடுதுறையில் அருள்பாலிக்கும் கோவடு நாயகரை தரிசித்துவிட்டு திரும்புகிற போது இருட்டி விட்டது. அந்த நேரம் இடியும் மழையுமாக கடும் நெருக்கடி. ஊர் திரும்பி வருகிற சாலை தடம் புரியவில்லை. தடுமாறி ஒரு மரத்தடியில் நின்று விட்டார். அப்போது ஒரு ஆடு மேய்க்கும் இடையன் ஒருவன் வந்து, சுவாமி எந்த ஊர் போகணும்? நான் அந்த ஊருக்கு தான் போகிறேன், வாங்க உங்களுக்கு வழிகாட்டுறேன், எங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பழக்கம் அப்படின்னு சுவாமிக்கு வழிகாட்டியபடியே கஞ்சனூர் வந்து விட்டு விடுகிறார். சுவாமி வீட்டுக்கு வந்ததும் தனக்கு துணையாக வந்த இடையரை சாப்பிட்டு விட்டு போப்பா என்று சொல்கிறார். இல்லைங்க, எனக்கு நான் வீட்டில் போய் தான் சாப்பிட்ணும், நீங்கள் எதானா கொடுங்க நான் எடுத்துட்டு போறேன்னு அந்த இடையர் சொல்கிறார். வீட்டில் இருந்த அன்னமும் அதில் நல்ல நெய்யும் பாகற்காய் குழம்பும் ஒரு இலையில் வைத்து கொடுத்து உதவி செய்த இடையனை வழி அனுப்புகிறார் ஹரதத்தர். மறுநாள் காலை அக்னீஸ்வரர் ஆலயத்தில் கர்ப்பகிரகத்தில் லிங்கத்தை சுற்றி சாதமும் பாகற்காய் குழம்பும் சிதறி கிடக்கிறது. ஆலய கதவை திறந்த அர்ச்சகர்களுக்கு பேரதிர்ச்சி. இது என்ன இப்படி ஒரு காட்சி? நேற்று சுவாமிகளுக்கு நாம் படைத்த படையல் என்ன? இன்றைக்கு இங்கே இருப்பது என்ன? பாகற்காய் படையல் யார் செய்தது? ஏன் இப்படி சிதறி கிடக்கிறது என்று தடுமாறுகிறார்கள். அப்போது ஆலய சமையற்காரர்களை அழைத்து, இது என்ன விபரீதம், இது எப்படி இங்கே வந்தது என்றெல்லாம் பெரும் விசாரணை நடக்கிறது. அந்த கணம் ஓர் அசிரிரி வாக்கு கர்ப்பகிரகத்திலிருந்து எதிரொலிக்கிறது. யாமே நேற்று ஹரதத்தருக்கு வழிகாட்டினோம், அவர் அன்பாக தந்த உணவை நாமே ஏற்றோம் என்று ஒரு குரல் கேட்டு ஓய்கிறது. அந்த தகவலை எடுத்து வந்து அரதத்தரிடம் கேட்கிறார்கள். முத நாள் இரவு நடந்ததை அவர் சொல்ல ஊரார் மெய்சிலிர்த்து நிற்கிறார்கள். இப்படி ஒரு சிறப்பு நம்மூரில் வசிக்கிற ஹரதத்தருக்கும் சிவனுக்குமாக இருக்கிறதே. தெய்வம் அவரோடு நட்பு கொண்டு உறவாடுகிறது. என்ன ஒரு ஆச்சரியம்! அவர் காலத்தில் நாமெல்லாம் வாழ்கிறோமே என்று அவரை யாவரும் போற்றி மகிழ்கிறார்கள். ஹரதத்தனுடைய சகோதரி மகன் கங்காதரன் கால் முடமானவர். அவருக்கு வாழ்நாள் பெரு ஆசை காசி செல்ல வேண்டும் என்பது. தன்னுடைய மாமாவான ஹரதத்தரை வந்து நமஸ்கரித்து தன்னுடைய பெரும் ஆசையை தெரிவிக்கிறார். வாழ்நாளில் எப்படியாவது யாம் காசி செல்ல வேண்டும், தாங்கள் தான் அதற்கு உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்கிறார். சரியப்பா, நீ காவிரியில் போய் ஸ்நானம் செய்துவிட்டு வா, வழி சொல்கிறேன் என்று தன்னுடைய சகோதரி மகனை அனுப்பி வைக்கிறார். அவரும் மாமா சொன்ன வார்த்தைப்படி கஞ்சனூரில் ஓடிக்கொண்டிருக்கிற ஆற்றங்கரையில் போய் தலைமுழுகி எழுகிறார். பார்த்தால் காசி மணிகர்ணா காட்டாக இருக்கிறது. கஞ்சனூரில் ஓடிக்கொண்டிருக்கிற காவிரியில் தலை மூழ்கி எழுந்தபோது காசி நகரமாக இருக்கிறது. என்னடா அது, காசி போகணும்னு மாமாட்ட சொன்னோம், போய் குளிச்சுட்டு வான்னாரு. நம்மூர் ஆற்றுல குளித்தோம், அங்கே தலை முழுவுனா கங்கையில் எழுந்திரும்படி ஆயிட்டே, என்ன ஒரு பெரிய விந்தை என்று காசியில் அவருடைய நெடுநாள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறார். காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியும் வணங்குகிறார். அவ்வூரிலேயே பல நாட்கள் சுத்தி வருகிறார். இப்போது அவருக்கு காசி வந்து விட்டார். அவருடைய நெடுநாள் கனவு ஆசை நிறைவடைந்து விட்டது. ஆனால் மறுபடி Kanjanur எப்படி செல்வது என்று தெரியவில்லை. அந்த ஏக்கத்தோடையே காசி மாநகரில் நாளும் பொழுதும் சுற்றி வருகிறார். ஒரு நாள் காசி விஸ்வேஸ்வரர் ஆலயம் அருகே உள்ள படித்துறையில் விபூதி பூசிய ஒரு மகாபுருஷர் தன் பத்தினியோடு அமர்ந்து தாயக்கட்டை விளையாடி கொண்டிருக்கிறார். இவர் அவர் அருகே போய் நின்று அவர்கள் விளையாடுவதை பார்க்கிறார். விளையாடி கொண்டிருக்கிற அந்த மகாபுருஷர் எந்த ஊரப்பா என்று விசாரிக்கிறார். தான் இதுபோல கஞ்சனூரிலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொன்னதும், ஓ அப்படியா, அந்த ஊரில் ஹரதப்பர்னு ஒருவர் இருக்கிறாரே, அவரை தெரியுமா உமக்கு என்று கேட்கிறார். அவர் என்னுடைய தாய்மாமாதான், அவர்தான் எம்மை இங்கு அனுப்பி வைத்தார் என்று ஆர்வத்தோடு பதிலுரைக்கிறார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நீ அவரை ஊருக்கு போனால் காசியில் ஒருவர் நலம் விசாரித்தார்னு சொல்லணும்ப்பா என்று சொல்கிறார். உடனே விளையாடி கொண்டிருக்கிற அந்த அம்மையாரும் நானும் அவரை ரொம்ப நலம் கேட்டேன்னு சொல்லணும்பா என்று சொல்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் சிரித்த முகமாய் தலையாட்டி கொண்ட கங்காதரன், மாமா வந்து அவருடைய சித்தாடல் மூலம் என்னை அங்கு குளிக்க சொன்னார், இங்கு வந்து எழுந்தேன், இப்போ ஊருக்கு போக வழி தெரியாமல் இருக்கிறேன் என்று அழுத்து கொண்டார். அதுக்கு ஏன்பா அது கவலைப்படுற, எப்படி வந்தியோ அப்படியே ஊருக்கு போக வேண்டியதானே, மறுபடியும் கங்கையில் இறங்கு, ஹரதத்தரை மனசுல தியானம் பண்ணிட்டு தலை முழுகு, உன் ஊரில் எழுந்து கொள்ளலாம் என்று சொல்கிறார். ஓ, இவ்வளவுதானா என்று அந்த கணமே ஓடிக்கொண்டிருக்கிற கங்கையில் குதித்து ஹரதத்தரை தியானித்து தலைமுழுகுகிறார். எழுகிற போது Kanjanur பிரம்ம தீர்த்தத்தில் எழுகிறார். என்ன அதிசயம் என்று வியந்து நிற்கிறார். வியப்பு குறையாமல் ஹரதத்தரை போய் தரிசனம் செய்து அவர் பாதத்தில் நமஸ்காரம் செய்கிறார். காசி பயணமெல்லாம் சிறப்பாக இருந்ததா என்று கேட்கிறார் ஹரதத்தர். ரொம்ப சிறப்பாக இருந்தது மாமா, எந்த குறையும் இல்லை. அந்த காசி மாநகரில் எம்மை யாராவது நலம் விசாரித்தார்களா, எமக்கு வேண்டியவர்கள் யாராவது அங்கு இருக்கிறார்களா என்று கேட்கிறார் ஹரதத்தர். ஆமாம் மாமா, ஒரு லட்சணமான தம்பதி படித்துறையில் தாயம் விளையாடிட்டு இருந்தா, வழி தெரியாம நின்ற எனக்கு அவங்க சொல்லுதான் வழியா அமைஞ்சுது, அவங்க தான் உம்மை விசாரிச்சாங்க. ஓ, காசி விஸ்வநாதரும் விசாலட்சுமியும் எத்தனை அன்பு என் மேல, ஒரு சாதாரணவனே நல்லா இருக்கானான்னு உன்னிட்ட நலம் விசாரிச்சு அனுப்பிச்சாங்க பாரு அப்படிங்கிறார். அப்போதுதான் கங்காதரனுக்கு புரிகிறது, அப்படி ஒரு தெய்வீக தம்பதியாக அமர்ந்து தாயம் விளையாடி அவர்கள்தான் சிவனும் பார்வதியும் என்று உணர்ந்து மெய் சிலிர்க்கிறார். பிற்காலத்தில் இந்த கங்காதரரே ஹரதத்தருக்கு பிரதம சீடராக இருந்து அவர் இயற்றிய பல கிரந்தங்களுக்கு விளக்க உரை எழுதுபவராகவும் அமைந்தார். இந்த கங்காதரன் கஞ்சனூரில் மூழ்கி காசி சென்று மறுபடியும் Kanjanur வந்து எழுந்த அந்த காவிரி கரைக்கு மணிகர்ணிகை தீர்த்தம் என்ற பெயரும் பிற்காலத்தில் வழங்கலாயிற்று. இன்னும் அவர் நிகழ்த்திய எண்ணற்ற சித்தாடல்களை அடுத்த அத்தியாயத்தில் அனுபவிப்போம். ஹரிவோம் மகா காளி.